அனைவருக்கும் காலை வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நாம முக்கியமான ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் நிறைய பேர்த்த நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, வாழ்க்கையிலும் பிரச்சனை, உடம்பும் பிரச்சனை, வாழ்க்கை பிரச்சனை எங்கே போய் சொல்கிறது, எங்கே போனாலும் பிடிச்சிக்கிறாங்க, எங்கே போனாலும் பிடிச்சிக்கிறாங்க, எதை பேசினாலும் பிடிச்சிக்கிறாங்க, என்ன சொன்னாலும் பிடிச்சிக்கிறாங்க. ஏன் சொல்கிறீங்க, எதுக்கு சொல்கிறீங்க, ஏன் போய் நிற்கிறீங்க? உங்களோட வேலையை நீங்கள் பாருங்க. உங்களோட வேலையை நீங்கள் பார்த்து நீங்கள் சம்பாதிச்சா உங்களை ஏன் வந்து பிடிக்கிறாங்க? அடுத்த வேலை எதுக்கு மூக்க நுழைக்கணும்? அடுத்த இடத்துல போய் ஏன் நிற்கணும்? அடுத்தவங்களை பார்த்து ஏன் சிரிக்கணும்? அடுத்தவங்க ஆசை ஏன் பார்க்கணும்? சும்மா வர காசை ஏன் அதையும் வாங்கி சாப்பிட்றதுக்கு விருப்பப்படணும்? அதை ஏன் பண்ணுறீங்க? அதை பண்ணாதீங்க. அப்போ தொல்லை இல்லை, நிம்மதியாக இருக்கலாம். எவனையும் கேவலம் பேசாத, யாரையும் எதையும் சொல்லாத. உன் பாட்டில் நீ இரு, அவன் பாட்டில் அவன் இருப்பா, அவங்க பாட்டில் அவங்க இருக்கட்டு. எதுக்கு பிரச்சனை வருது? வெளியே வர பிரச்சனை, வாழ்க்கையே பிரச்சனை. வாழ்க்கையே பிரச்சனைன்னா வாழ்க்கையில் எப்படி பிரச்சனை ஏற்படு? நீ பிறந்திருந்த எப்படி இருக்கிறையோ அப்படியே வளர்ந்துட்டு நீ பாட்டுக்கு போயிட்டு உன்னோட வானில நீ போயிட்டு இருந்தேன்னா எவன் தொல்லை பண்ணுறான்? உனது பிரச்சனையை நீயே உருவாக்கிற. அப்புறம் மற்றவன் என்னன்னு சொல்கிறது? நீ வேலைக்கு போகிற, ஏதோ உனக்கு போகிற, ஒரு அச்சீவ்மெண்ட் இருக்குது, ஒரு வியாபாரம் பண்ணுறேன்னா உனக்கு உண்டான முயற்சி செய்யணும். ஒரு ஊருக்கு போகிற, வியாபாரம் பண்ணுற, ஐம்பது ரூபாய் கிடைக்கிது, அடுத்த ஊருக்கு போகணும், அடுத்த ஊர் ஐம்பது கிடைக்கும், அடுத்த ஊருக்கு போ இரநூறு கிடைக்கும், அடுத்த ஊருக்கு போ முந்நூறு கிடைக்கும். அதுக்கு தகுந்த பொருள் இருக்கணும் கூட்டம். ஒன்றுமே இல்லாமல் வியாபாரம் பண்ண பண்ணா எங்கேருந்து எடுப்ப அந்த காசை? அது எப்படி எடுப்ப? அது கஷ்டம். உன்னோட வியாபாரமாகட்டும், நீ பேசுகிற விதமாகட்டும், நீ மக்கள்கிட்ட போய் பேசுகிற விதமாகட்டும், நீ நிறைய பேர்த்துக்கிட்ட சொல்கிறதாகட்டும், நீ ஆளுக்கு இது வேலைக்கு வச்சிருந்தா அந்த ஆள் நினைக்கிறது இதுக்கு என்ன காரணமாக இருக்குது? ஒன்றா அசால்ட்டு எப்படியே சீட்டுன்னு விட்டுறது, ஒன்றா இறுக்கி பிடிக்கிறது, ஓடிடுவேன். வேலைக்கு ஆள் கிடைக்கிறது இப்போ சிரமம். இந்த சிரமமான சூழ்நிலையில் உனக்கு வாழ்க்கையும் கஷ்டமாக இருக்குது, வெளியே போனாலும் கஷ்டமாக இருக்குது, வேலைக்கு போனாலும் கஷ்டமாக இருக்குது, சொந்த தொழில் பண்ணாலும் கஷ்டமாக இருக்குது, சில ஆலோசனை கொடுக்கறதுக்கும் கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது? எல்லாம் யோசித்தான் செய்யணும். இவ்வளோகளை எல்லாருமே யோசித்தான் செய்யணும். அப்படி செய்யலைன்னா என்ன ஆகுறது? அப்படி செய்யலைன்னா சிரமம், இந்த வாழ்க்கையில் சிரமமாயிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பயங்கரமான சிரமப்பா, உடம்பு பயங்கரமாக வலிக்குது, எனக்கு வாழ்க்கைக்கு தீர்வே இல்லையா, நான் முடிஞ்சிருவேன் நாட்டக்குது, என்னடா இப்படி உடம்பு கை வலிக்குது, கால் வலிக்குது, அது வலிக்குது, இது வலிக்குது, இதெல்லாம் பிரச்சனையா? ஓ, உட்காந்து எந்திரிச்சிங்கன்னா பிரச்சனையே இல்லைங்க. தெரிஞ்சுக்குங்க, உட்காந்து எந்திரிச்சா பிரச்சனையே இல்லைங்க. படுக்கை ஏற்கிறதான் பிரச்சனைங்க. இந்த படுக்கையில் இருக்கிறவங்களவே சரி பண்ணக்கூடிய ஆஸ்பத்திரியெல்லாம் வந்துருச்சு. நீங்கள் எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனையை பார்க்குறக்கு ஹாஸ்பிட்டல் இருக்குது, மருத்துவர் இருக்கிறாங்க. என்னங்க பிரச்சனை?
தீராத நோயின்னு ஒன்றும் கிடையாதுங்க. படுத்த கடையாக இருக்கிறாங்க பாருங்க, அதுதான் தீராத நோய். அதையே சரி பண்ணலாம். வயசாகி உடல் உறுப்புகளெல்லாம் வீணாக போய் தேஞ்சு போய் அழிஞ்சு போய் இருக்கிறீங்க. சொல்லக்கூடிய வார்த்தை சின்ன சின்ன பசங்களான்னு சொல்கிறேங்க. சின்ன சின்ன பசங்க எதை சொல்லணுமோ அதை சொல்கிறது கிடையாது. கை வலிச்சா ஐயோ கையே வலிக்குது அப்படியே படுத்துக்கிறது, வண்டியில் கொண்டு போய் ஏதோ ஒரு பக்கம் இடிச்சுக்கிறது, அதில் போய் படுத்துக்கிறது. இப்படித்த இப்படித்தான் நிறையா வாழ்க்கையை ஓட்டிட்டு ஜாலியாக சுற்றுறோம் ஜாலியாக சுற்றுறோன்னு சொல்லிட்டு அவனோட வாழ்க்கையை அவன் கெடுத்துட்டு இருக்கிறான். ஒவ்வொருவனும் கெடுக்கிறதுக்கு காரணம் அவனே தான். உலகம் கெடுது, அம்மா கெட்டுச்சு, அப்பா கெடுத்துட்டாரு, அண்ணன் கெடுத்துட்டா, வாழ்க்கை கெட்டுச்சு, இயற்கை கெட்டுச்சு, சாமி கெடுத்துருச்சு, எல்லாம் கிடையாது. அதாவது வந்து உனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இப்போ அதை பார்க்கறக்கு மருத்துவர்கள் இருக்கிறாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீராத நோயெல்லாம் கிடையாது. படுத்துட்டு எந்திரிக்கவே முடியாத வயசாகி உறுப்புகள் மிஸ்டேக் ஆகி இருக்கிறத எந்த உறுப்பு அந் எந்த உறுப்பும் ஆகாது அப்படிங்கிற போதுதான் நம்ம அது தீராத நோய், அதை குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லலாம். சும்மா நடக்கிறான் போகிற அங்கே பிரச்சனை, ஒரு ஒரு மனுஷனுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்குது, பிரச்சனையும் இருக்குது, உடல் பிரச்சனையும் இருக்குது. ஒவ்வொன்றா சரி செஞ்சுக்கலாம். அங்கங்கே ட்ரீட்மெண்ட்டு, ஒரு காது பிரச்சனையாக போய் பார்த்துக்கலாம், ஒரு கண்ணு பிரச்சனையாக போய் பார்த்துக்கலாம், வயிற்றுக்குள் பிரச்சனையாக போய் பார்த்துக்கலாம், கை கால் பிரச்சனையாக போய் பார்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிக்கலாம். போனால் அங்கங்கே ட்ரீட்மெண்ட்டாக எல்லாமே இருக்குது. ஒன்றா ப்ரைவேட் பார்க்கலாம், இல்லைன்னா கவர்மெண்ட் பார்க்கலாம். ஏதோ ஒன்று பார்க்கலாம், ஏதோ ஒன்று பண்ணிவிட்டு உன்னோட உடம்ப நீ பார்த்துக்கலாம். தீராத நோயினெல்லாம் கிடையாதுங்க. அவங்க சா சொல்லக்கூடிய உணவுகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அவங்க சொல்கிற விஷயத்தை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். நடனா நடக்கணும், ஓடணும் ஓடணும், உட்காரணும் உட்காரணும், வாழணும்ல, வாழ்க்கை வாழணும்ல. உன்னோட வாழ்க்கையும் வாழணும், நீயும் வாழணும், உன் குடும்பம் வாழணும். அப்போ என்ன பண்ணணும்? உன்னை நீ பார்க்கறதுக்கு உண்டான விஷயம் யாராவது சொன்னால் கேட்கணும். அது டாக்டர்லாம் சொன்னால் கேட்கணும். இந்த நேரத்தில் ரெண்டு இட்லி தான் சாப்பிடணும். நைட்டில் கோதுமை தோசை சாப்பிடாத, நைட்டில் இந்த பழம் சாப்பிடாத, நைட்டில் இந்த காய் சாப்பிடாத, இந்த உணவை சாப்பிடாதேன்னு சாப்பிடாம இருக்கணும். வாய் ஆசைப்படுது, நாக்கு ஆசைப்படுதுன்னு பிரியாணி போய் சாப்பிட்றது, அதை பண்ணுறதை பண்ண முடியும்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரி போகிறது. அப்புறம் ஆஸ்பத்திரி சார் பார்த்தாலும் சரியாகலை, இந்த டாக்டர் சரியில்லை, அந்த டாக்டர் சரியில்லை. நீ சரியாக இருக்கணும் ஃபஸ்ட்டு. நீ சரியாக இருந்தால் தான் அதுவும் சரியாக இருக்குது. டாக்டரை மருத்துவரை ஒருபோதும் குத்தம் சொல்ல இயலாது. அது ஒரு சிலருக்கு பார்க்கும்போது அது நமக்கு உடம்பு சேராமல் இருக்கலாம். அது வந்து ரேரதான், இப்போவெல்லாம் கிடையாது. தொண்ணூத்தொம்பது பர்சன்டேஜ் கிடையாது, தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது பர்சன்டேஜ் கிடையாது. சரிங்களா? எல்லாம் கிளியராக தெளிவாக அழகாத்தான் பார்க்குறாங்க. நீ போய் அவங்க வெஜ் ரைஸ் சாப்பிடாத, பிரியாணி சாப்பிடாத, குஸ்கா சாப்பிடாத, கொஞ்ச நாள் நாலஞ்சு நாள் கஞ்சி குடிக்கணும்னு சொல்லிட்டு சொன்னால் நீங்கள் அதை போய் பிரியாணி சாப்பிட்டு அப்புறம் ஆஸ்பத்திரியை டாக்டர் குத்தம் சொல்கிறது, வேற எங்கே குத்தம் சொல்கிறது, இதெல்லாம் வந்துட்டு நிறையா பேர் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். பண்ணக்கூடாது. உங்கள் உடம்பை பாதுகாக்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்கணும். நே நானே சரி பண்ணிக்குவேன், நானே எல்லாம் அதை பார்த்துக்குவேன்னா பார்த்துக்கோ.
யாருமே கிட்ட கேட்காம பார்த்துக்கோ. அப்புறம் எதுக்கு எனக்கு எல்லாம் பிரச்சனை தான், எப்படியும் பிரச்சனை, எல்லாமே பிரச்சனைன்னு போய் சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதா. ஒரு வாழ்க்கையோட லட்சியத்தை ஒரு விஷயத்தை யோசிக்காத ஒவ்வொருவனும் சொல்லக்கூடிய வார்த்தை இது. இதை ஒருபோதும் சொல்லாதீங்க. அது சின்ன வயசுல பதினெட்டு வயசு, இருபது வயசு, இருபத்தஞ்சு வயசு, முப்பது வயசு, இதுக்குள்ள இந்த என்ட்ருக்குள்ள எதுக்கு பிறந்தா, எதுக்கு வாழ்றோம், எதுக்கு சாகிறோம், எதுக்கு ஏதோ ஒரு சாதி, ஏதோ ஒன்று சொல்லு, உனக்கு தெரிஞ்ச சொல்லு, தெரியாத கேட்டுக்கோ, தெரிஞ்சவங்ககிட்ட கேளு, தப்பு கிடையாது. நம்ம படித்தா பெரிய ஆள் கிடையாது, நம்ம எல்லாமே தெரிஞ்சவங்க கிடையாது. உலகத்தில் எல்லாம் தெரிஞ்சவங்க யாருமே கிடையாதுங்க. என்ன தெரிஞ்சாலும் ஜீரோ பர்சன்டேஜ் தான். என்ன தெரிஞ்சாலும் ஜீரோ பர்சன்டேஜ். அப்படி இருக்கிற காலகட்டத்தில் என்னத்தை எல்லாம் தெரிய முடியும்? எதையுமே தெரிஞ்சுக்க முடியாது. வீட்டு விலங்கு இருக்குது, மாடு. இந்த மாட்டின் மேவு ப்ளஸ்ஸு அது எப்படி வளர்த்துறாங்க என்னங்கிறத சாதாரண விஷயமா நீங்கள் நினைக்கிறீங்க, அது பெரிய விஷயம். ஒரு வண்டி பற்றி தெரியுது, ஒரு மரத்தை பற்றி தெரிகிறது, கிளியராக சொல்ல முடியுமா? அதை உற்று நோக்கி பார்ப்பீங்க, பேப்பரில் படிப்பீங்க, ஒரு நூலகத்தில் போய் புக்கில் படிப்பீங்க. அதை விட தெரியாத விஷயம், உனக்கு தெரியாத விஷயம், மற்றவங்களுக்கு தெரியாத விஷயம் நீ தெரிஞ்சுக்கலாம். அதை உற்று நோக்கணும். அதை விட்டு போட்டு அதை பார்க்கறது எதையுமே பார்க்கறதில்ல. எனக்கு பிரச்சனை, வாழ்க்கையும் பிரச்சனை, உடம்பையும் பிரச்சனைன்னு சொல்லிக்காதீங்க. எல்லாத்தையும் தெளிவாக கிளியராக செய்யக்கூடிய ஆஸ்பத்திரியும் டாக்டர்லாம் இருக்கிறாங்க, சரிங்களா? எதையுமே ஒரு நிலையே கிடையாது. நீங்களாக உருவாக்கக்கூடிய நோய் அது உங்களோட நோய் தான் அது, சரிங்களா? அதுக்கு யாரும் மருந்து கொடுக்க முடியாது, யாரும் அதை சரி செய்ய முடியாது. உனக்குள் நீ ஒரு முட்டுக்கட்டை, உனக்குள் ஒரு நீ நோயாளி. ஒவ்வொரு நோயும் சொ வாயில் சொல்கிறதே இது முடியாது அது முடியாதுன்னு சொல்கிறவனே ஒரு நோயாளி கணக்குதான். அது ஒன்றுக்கும் ஆகாதவன், யாருக்கும் உபயோகம் ஆகாதவன், யாருக்கும் எதுவுமே சொல்லாதவன் ஒருத்தன் தான் இப்படி பண்ணுவேன். அவன் வெட்டி வீணா எல்லாத்தையும் மக்களையும் அவங்க வீட்டையும் பசங்களையும் ஏமாற்றிட்டு காசு வாங்கிட்டு அதில் ஜாலியாக சுற்றக்கூடிய ஒவ்வொருவனுக்கும் இதே நிலை தான். நீ வாழ்க்கையில் லட்சியத்தை அடைய மாட்ட. யாராச்சும் அடையும் போது அதுக்கு முட்டுக்கட்டையாக இருப்ப. உனக்கு நீயே பிரச்சனை. ஒருத்தனை போய் பிரச்சனை பண்ணணும்னு நினச்ச, அவனை கெடுக்கணும்னு நினச்சின்னா உனக்கு நேரம் இல்லை, பொழுதுபோக்கு அதை பண்ணுவேன். ஏன்னா உன்னையே எத்தனையோ பேர் ஒருத்தனை பண்ணி நூறு பேர் உன்னை பண்ணுவாங்க. உனக்கு வாழ்க்கையில் நீ வெற்றி வர மாட்டே, சிரமம். சரிங்க, நான் சொன்னது பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. நன்றி.